நூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல நடிச்சும் தேசிய விருது வாங்க அதிர்ஷ்டமே இல்லாத நம்ம tamil ஹீரோக்கள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சிவாஜி. நடிப்பு சக்கரவர்த்தியான நடிகர் sivajiganesan இது வரைக்கும் tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி அப்படின்னு எல்லா மொழிகள்லையும் சேர்த்து இருநூத்தி எண்பத்தி எட்டு படங்கள் மேல நடிச்சிருக்காரு. இதுல ஹீரோவா மட்டும் இருநூத்தி ஐம்பது படங்கள் நடிச்ச ஒரே ஒரு நடிகர் சிவாஜி மட்டும்தான். இவரோட தனித்துவமான குரல் வளமா இருக்கட்டும், தெளிவான உணர்ச்சி பூர்வமான tamil உச்சரிப்பா இருக்கட்டும், இதெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய இளம் நடிகர்களுக்கு சுட்டு போட்டாலும் வராது. எல்லாருக்குமே இந்த மாதிரி நடிக்கிறது ஒரு மிகப்பெரிய கனவு தான். சிவாஜி எல்லாருக்குமே ஒரு முன்னுதாரணமா தான் இன்னைக்கு வர இருந்துட்டு வராரு. அப்படிப்பட்ட இவருக்கு பத்மஸ்ரீ, பத்ம பூஷன், தாதா சாகேப் பால்கே விருது, செவாலியர் மாதிரியான விருதுகள் எல்லாமே கிடைச்சும் தேசிய விருது மட்டும் ஒரு வாட்டி கூட இவருக்கு கிடைக்கல. கடைசி வரைக்கும் சிவாஜிக்கு அது ஒரு ஏக்கமாவே இருந்துட்டு வந்துச்சு. சிவாஜிக்கு மட்டும் இல்ல, அவருக்கு கொடுக்கலே அப்படின்னு நம்ம tamil மக்களுக்கு ஒரு ஏக்கம் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரஜினிகாந்த். சூப்பர் ஸ்டாரா tamil சினிமால மட்டும் இல்ல, மொத்த இந்தியாலையும் ரவுண்டு கட்டிட்டு இருக்கக்கூடியவர் தான் இந்த ரஜினிகாந்த். இவருக்கு நாற்பத்தி ஏழு வருஷம் cinema பயணம் இருக்கு. இதுல நூத்தி அறுபத்தி ஒன்பது படங்கள் பண்ணிட்டாரு. இப்போ அவருக்கு லைன் அப்போ இன்னும் ரெண்டு படங்கள் இருக்கு. அதை தொடர்ந்தும் தலைவர் ரிட்டையர்ட் ஆகுற மாதிரி எல்லாம் தெரியல, தொடர்ந்து படங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு. சோ இவ்வளவு படங்கள் பண்ணியும் இவருக்கு பத்மபூஷன், பத்ம விபூஷன், தாதா சாகேப் பால்கே மாதிரியான மிகப்பெரிய உயரிய விருதுகள் எல்லாமே கிடைச்சிருக்கு. ஆனா ஒரு வாட்டி கூட இவருக்கு தேசிய விருது கிடைக்கவே இல்ல. ரஜினிகாந்த் அந்த காலத்துல தொடங்கி இன்னைக்கு வரை நடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. எக்கச்சக்க படங்கள் பண்ணியாச்சு. இருந்தாலும் தேசிய விருது கிடைக்காதது மிகப்பெரிய வருத்தம் தான். சோ இதை கம்பேர் பண்ணும்போது தான் எப்பவுமே கமலோட ரசிகர்கள் உங்களை விட எங்கால் தாண்டா பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அர்ஜுன். tamil மட்டும் இல்லாம பிற மொழி படங்கள்லயும் பெரும்பாலும் சண்டை காட்சிகள் அப்படின்னாலே அர்ஜுன் மாதிரி வேற யாராலையும் பண்ண முடியாதுன்னு பேர் வாங்கினவர் இவரே. அதனாலதான் இவர் ஆக்ஷன் கிங் அர்ஜுன். நைன்டிஸ் காலகட்டத்துல ஒரு டாப் நடிகரா தரமான படங்களை மட்டுமே கொடுத்துட்டு இருந்தார் அர்ஜுன். இருந்தாலும் அதுல எந்த படத்தின் மூலமாவும் இவரால ஒரு தேசிய விருதை வாங்கவே முடியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சத்யராஜ். கோயம்புத்தூர் பாஷையில எயிட்டிஸ் மற்றும் நைன்டிஸ் காலகட்டத்துல ஒரு நடிகராகவும் வில்லனாவும் நடிச்சு ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் கலக்கிட்டு இருந்தவர் தான் சத்யராஜ். நக்கல் நையாண்டி நிறைந்த இவரோட பேச்சை கேட்கறதுக்கு எக்கச்சக்கமான ரசிகர் கூட்டம் அப்படியே படையெடுத்து தியேட்டருக்கு போவாங்க. ஏகப்பட்ட படங்கள் இவர் பண்ணியாச்சு. இவர் பண்ணாத ரோலே இல்ல. வேற லெவலான ரோல்ஸ் எல்லாம் தைரியமா எடுத்து பண்ணியிருக்காரு. இருந்தாலும் ஒரு தேசிய விருது கூட கடைசி வரை இவருக்கு கொடுக்கல. சத்யராஜ் எயிட்டிஸ் நைன்டிஸ் காலத்துல பண்ண நிறைய படங்களுக்கு அவார்டு கொடுத்திருக்கலாம்னு நமக்கே தோணும். பட் அவங்க என்ன நினைப்பாங்க நமக்கு தெரியாதுல்ல. ஒரு அவார்டு கூட கொடுக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரபு. சிவாஜியோட மகனா tamil சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுத்தாலும் பிரபுக்கு அப்படின்னு ஒரு தனி ரசிகர் கூட்டமே இருந்துச்சு. சிவாஜி அளவுக்கு சினிமாவுல உச்சம் அடையலனாலும் நல்ல கதை கொண்ட படங்களை அந்த காலத்திலேயே நமக்கு கொடுத்திருக்காரு. நீங்க கண்டிப்பா பாத்திருப்பீங்கல்ல, பிரபு தனியா ஆக்டிங் பண்ணி எத்தனை படங்களை தூக்கி நிறுத்தியிருக்காரு. சோ பிரபு எப்பவுமே tamil சினிமாவோட வர மாதிரி தான். இருந்தாலும் அவருக்கு தேசிய விருது கடைசி வரை கிடைக்கல. அப்பாவுக்கே கிடைக்கல, மகனுக்கு எப்படி கிடைக்கும் நினைச்சிடாதீங்க. பிரபுக்குன்னு தனி அங்கீகாரம் நம்ம tamil சினிமால எப்பவுமே இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சரத்குமார். ரசிகர்களால சுப்ரீம் ஸ்டார் அப்படின்னு கொண்டாடப்பட்ட ஒரு நடிகர் அப்படின்னா சரத்குமார்.
நைன்டிஸ் காலகட்டத்தில் வில்லனா என்ட்ரி கொடுத்து அதுக்கப்புறமா ஹீரோவா நடிச்சாரு. இவர் சத்யராஜுக்கெல்லாம் வில்லனா நடிச்சிருக்காரு, பாத்திருக்கீங்களா? தமிழ்ல ஏகப்பட்ட படங்கள் இவர் பண்ணியாச்சு. இப்ப குணச்சித்திர கேரக்டர்ல டாப் நடிகர்களோட அப்பா கேரக்டர்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் இவருக்கு ஒரு தேசிய விருது கூட கிடைக்கல. ஒரு கலைஞனுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தர்றதே இந்த அவார்டு தான். நம்ம என்னதான் நான் அவார்டுக்காக நடிக்கல, நான் உங்களுக்காக தான் நடிக்கிறேன், இல்ல என்னோட டேலண்டை காமிக்க நடிக்கிறேன், இல்ல என்னோட சந்தோஷத்துக்காக நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் ஒரு கலைஞனுக்கு ஒரு அவார்டு கொடுக்கறது அப்படின்றது அவனுக்கு ஆள் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஸோ அவார்டு ஒவ்வொரு கலைஞனுக்குமே முக்கியம் தான். இப்போ நம்ம பார்த்த இந்த ஆறு நடிகர்களை இவருக்காச்சும் கண்டிப்பா தேசிய விருது கொடுத்திருக்கலாம், அட இந்த படத்துக்கு கொடுத்திருக்கலாமே அப்படின்னு நீங்க யாரை நினைச்சீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.